அனைவருக்கும் வணக்கம். நான் கையில் வச்சுருக்கிறத பார்த்தா லிச்சி. இந்த லிச்சி பழம் எல்லாத்துக்குமே தெரியும். சும்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் கீழே விழுந்து அடி விட்டு போச்சுங்க. பழத்துக்கு கீழே கொட்டிருச்சு. நான் விதைக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது விதைக்காக மரத்துக்கடியிலேருந்து பொறுக்கிட்டு வந்தேன். போன சீசனில் போட்ட விதையெல்லாம் செடி ஆயிடுச்சுங்க. செடி நம்மக்கிட்ட இருக்குது. இது இப்போ எந்தெந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரும்னு உங்களுக்கு சொல்கிறேனுங்க. வாங்க இந்த செடி பார்த்துருவோம். இதெல்லாம் போன தடவை போட்ட செடிங்க, எல்லாமே நல்லா இருக்குது. ஒவ்வொரு வீடியோவெல்லாம் பார்த்துருக்குறோமில்லங்க, மொட்டை மாடியில் தொட்டியில் வச்சு இந்த மரத்தை வளர்த்து பொறிக்கிற வீடியோவெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது நம்ம உணவு காட்டில் லிச்சி கட்டாயமாக இருக்கணுங்க. ஏன்னா அருமையான சுவையான பழமில்ல. அதனால் இது வந்து கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடத்துல நட்டு விட்ருங்க. இது ரொம்ப மொட்டை வெயிலில் நடாமல் தென்னந்தோப்புக இல்லை ஏதோ ஒரு பக்கத்தில் மரம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நட்டு விட்டிங்கன்னா அருமையாக வளர்ந்துருங்க. அப்படி நிழல் இல்லை அப்படின்னா ஆமணக்கு செடியை 4 செடியை ஒரு 10 அடிக்கு ஒன்று 4 சதுரமாக செடியை வச்சு அது நடுவில் 4 செடிக்கு நடுவில் வச்சுட்டிங்கன்னா அந்த நிழல்லையே இது வந்துருமுங்க. கொஞ்சம் வந்துட்டால் வந்துடுது. நிறைய நம்ம வல்ல வள்ளின்னு நினைக்கிறோமில்லங்க. ஆனால் எல்லா செடியுமே வர வச்சுருக்குறாங்க. ஏன்னா நம்ம திருப்பூர் திருமுருகம்பூண்டியில் பன்னீர் கொய்யா காய்க்குதுங்க. அவர் வர வச்சுருக்காரு. நண்பர் வருவாருங்க. வீடியோ பார்த்தாருன்னா கட்டாயமாக எனக்கு கூப்பிட்ருவாருன்னு நினைக்கிறேன். அதை போய் வீடியோ எடுத்து போடுற. அதே மாதிரி இதுங்க இந்த வெல்வெட் ஆப்பிள் இதை எல்லாமே வர வச்சுருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு கீழே ரம்பூட்டான் ஒன்று தான் காணோம் லைன்ஸில். இதுவுமே பொள்ளாச்சி இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அதுவுமே வச்சு எல்லாம் மேலே வந்திருக்குதுங்க. ஒன்றும் காய்ப்புக்கு வரல மரம், ஆனால் மரம் இருக்குது. அப்புறம் கேரளாக்குள்ளே ஃபுல்லாக வச்சுட்டாங்க. அது கேரளாவில் எல்லாம் தோட்டம் தவறாமல் லிச்சி ரம்புட்டான் இதெல்லாம் இருக்குது. காரணம்னா அங்கே நிறையா மரங்கள் இருக்கிறதுனால அந்த மரத்துக்கூட மரமும் இது சேர்ந்து வளர்ந்து வந்துடுதுங்க. நம்மெல்லாம் பொட்டல் காடு ஆக்கி வச்சுருக்கிறோம். கேரளாக்காரங்க மரத்தை நிறையா வச்சுருக்குறாங்க இல்லைங்க. அது பாலக்காட்டில் ஒரு சேட்டான்னு இருக்கிறாரு. அவரதை போய் இது போடுறணுங்க வீடியோ. தோட்டம்னா அப்படி வைக்கணும், உணவு காடுனா அப்படி வைக்கணுங்க. 10 ஏக்கரால் தோட்டம் இருக்குது. போவேன்னு நினைக்கிற அடுத்த வாரம் போனால் உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேங்க. எல்லா மரமும் வச்சுருப்பாருங்க அவர். இப்போ லிச்சிக்கு வருவோம். லிச்சி எந்த மாதிரி இடத்துல எல்லாம் வரும்னா நல்ல தண்ணியாக இருந்து செம்மண்ணாக இருந்தால் போதுங்க, அருமையாக வளருங்க. இது நல்லா விலைக்கும் விற்றுட்ருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பழமெல்லாம் இப்போ தான் கிடைக்க தொடங்குது நம்ம ஊர்லேயே. அப்போ இப்போ வச்ச மரங்கள்லாம் காய்க்கிறதுனால நம்மளுக்கு இந்த பழம் மார்க்கெட்டுக்கு வந்துட்டுருக்குது. நல்ல தண்ணி இருந்து செம்மண்ணாக இருந்தால் போதும், நட்டு விட்டிங்கன்னா வந்துடும். ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து கவனிச்சுக்கோணுங்க. அப்புறம் வந்து அதே தானாகவே வந்துடுது. இப்போ லிச்சி நாற்றும் நம்மக்கிட்ட கிடைக்கி. வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
இதுக்கு வந்து குழி ரெடி பண்ணுறது எப்படின்னா, 2க்கு 2 ஒரு 5 அடி ஆழ குழி வெட்டிடுங்க. குழி வெட்டிட்டு கீழே வந்து ஒரு 2 அடிக்கு உரிமட்டை போட்டு அதுக்கு மேலே வந்து எருவையுமே செம்மண்ணையுமே ஈவனாக கலந்து குழி நிறச்சிருங்க ஃபுல்லாக. அதுக்கு மேலே அதை நட்டுவிடுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளருமுங்க. மற்ற நம்ம நாவல் மரமாட்டாவோ வேறு மூவாண்டன் மாமரம் மாட்டாவோல்ல இது ஒயில்டாக வந்து டக்குன்னெல்லாம் வளராது. அதனால் வந்து இந்த குழி ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வராத செடியெல்லாம் அப்புறம் தான் வர வைக்க முடியுங்க. ஒரு 5-6 அடியே எடுத்துருங்க. 6 அடி குழி எடுக்கிறீங்களா, ஒரு 2 அடிக்கு உரிமட்டை போடுறீங்க. அப்புறம் வந்து எரு ஒரு லேயரு, அப்படியே செம்மண் ஒரு லேயர் அப்படி போட்டாலும் சரி, இல்லை ரெண்டையும் ஈவனாக கலந்து ஃபுல்லாக குழி நிறச்சி விட்டு மேலே வைங்க. ஒரே வருஷத்தில் ஆள் உயரம் வந்துடும். ஆள் உயரம் வந்ததுக்கப்புறம் அதே வந்துடுமுங்க. அப்புறம் நம்ம பெருசாக கவனிக்க தேவையில்லை. அந்த ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் கவனிக்கணும். எப்படி நம்ம குழந்தையாக இருக்கும்போது எப்படி நம்மளை பார்த்தாங்க, அப்போ 20 வயசு பையனாக இருந்தால் எப்படி வேணாலும் விட்டுறலாம். 2 நாளைக்கு சோறு தண்ணி இல்லைனாலும் அவன் கிடப்பான். 3 மாதத்த குழந்தை அப்படி தாக்கு பிடிக்காதுல்லங்க. அந்த மாதிரி தான் இதுமாதிரி சின்ன செடியாக இருக்கும்போது கஷ்டம். நம்ம வந்து பையில் போட்டு இந்த செடியை முளைக்க வச்சு இந்த அளவுக்கு கொண்டு வரும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமுங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா சிசு மாதிரி சின்ன அதுக்குள்ளே இருக்கிற கருவு மாதிரி தான் விதையெல்லாம். அதை முளைக்க வச்சு இத்தனை செடி நம்மக்கிட்ட முளைச்சி வந்திருக்குதுன்னா அப்போ எல்லா பக்கமும் நட்டு வர வைக்க முடியும்னு தான் அர்த்தமுங்க. வாங்க, செடி இருக்குது எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.